வணக்கம். திகில் நிறைந்த விறுவிறுப்பான மர்மத்தொடர் நிழலாய் வருவேன். அத்தியாயம் பத்து. சாம்சனின் டைரியிலிருந்து. குப்தாவிடம் இருக்கும் தங்கத்துக்கு ஒரு அளவே கிடையாது. தங்கத்தில் எவ்வளவோ ஜாதிகள் உண்டு. அதில் பசும்பொன் ஜாதி தங்கமாக பார்த்து கிலோ கணக்கில் சேர்த்து வைத்துள்ளான் குப்தா. உயிரை விற்று கூட தங்கம் வாங்குவான் குப்தா. அத்தனை தங்க பைத்தியம் அவன். ஆங்காங்கே பெருக்கல் குறி கூட்டல் குறியாக சோமன் நம்பியார் உடம்பில் காயக்கட்டுகள். எழுந்து நடமாட இன்னும் சில மாத காலம் ஆகலாம் என்று சொல்லும்படியான கட்டு. கட்டை பார்த்தபடியே கர்ணக்கடூரமாய் லாரன்ஸை முறைத்தார் சோமன் நம்பியார். அந்த பயலை சும்மா விடக்கூடாது. அவனையும் இதே மாதிரி உடம்புல மாவு கட்டு போட்டு படுக்க வைக்கணும். அப்பதான் எனக்கு திருப்தி. அந்த குட்டி அங்கே போய் நல்லா செட் ஆயிட்டாளா? ஆயிட்டா. அந்த குட்டி சாவியை கூட எடுத்துட்டா. Very good. அடுத்து தங்கப்பெட்டிக்கிட்ட அனுப்பணும். ஆமா, குட்டி நம்பிக்கையான பொண்ணா? அவ்வளவு தங்கத்தையும் எப்படி எடுத்துக்கிட்டு வருவா? அதெல்லாம் பயங்கரமான பொண்ணு சார், எப்படியாவது எடுத்துக்கிட்டு வந்துடுவா. நீங்க இடத்த மட்டும் சொல்லுங்க. அதே பூஜை அறையில் அந்த கிருஷ்ணர் விக்கிரகம் உள்ள மணிமண்டபத்தை நகர்த்திட்டு பார்த்தா கீழே ஒரு கதவு தெரியும். அந்த சாவி அந்த கதவை திறக்கும். உள்ள பெரிய ட்ரங்க் பெட்டி. அதில் தான் பாலம் பாலமாக தங்கம் வச்சிருக்கான் குப்தா. நானும் அவனும் தான் அடுக்கி வச்சோம். இது போதும் சார் எனக்கு. லாரன்ஸ், தங்கம் இங்கே வரணும். நீ ஏதாவது கோல்மால் பண்ண. சேச்சே, என்ன சார் இப்படி சொல்லிட்டீங்க? நான் உங்கள் நாய் சார். உங்களுக்கு துரோகம் செய்வேனா? செய்ய முடியாதுடா, செய்ய முடியாது. இந்த சோமன் நம்பியார் பவர் அப்படி. படுத்த படுக்கையிலும் சோமனிடம் கித்தாய்ப்பு. லாரன்ஸ் முகத்திலோ ஒரு அசாத்திய வெறி. தனது போலி அமலாவை சந்திக்கும் ஆவல். நல்ல வேளை தொலைபேசியில் அவளே அழைத்தாள். குப்தா நல்ல உறக்கத்தில் இருந்தார். நறுக்கென அவளை பிடித்து தங்கம் உள்ள இடத்தையும் சொன்னான் லாரன்ஸ். பார்த்து எச்சரிக்கையா நடந்துக்கோ. நான் உனக்கு ஒரு அசிஸ்டன்ட் அனுப்புறேன். அவன் உன்னோட ஆசிரம நண்பன்னு சொல்லி சேர்த்துக்கோ, சரியா? அந்த நண்பன் பேரு விஸ்வம். சந்தோஷம், விஸ்வம் வரட்டும், வாரிடுறேன் அந்த தங்க பாலங்களை. தொலைபேசியை முடக்கிவிட்டு திரும்பினவளுக்கு பூஜை அறையும் திறந்தபடி காத்திருந்தது. யாரும் இல்லாத சூழ்நிலையில் மெல்ல உள்ளே நுழைய ஆரம்பித்தாள். தங்கத்தை பார்க்கும் கண்களில். பூஜை அறையில் படு அமைதி. சுடர் விளக்கு மட்டும் ஜிவு ஜிவு என்று எரிந்தபடி ஒளிப்பாய்ச்சி கொண்டிருக்கிறது. போலி அமலாவிடம் வேகம். பீடத்தை விட்டு சுலபமாக விக்கிரகத்தை நகர்த்த முடிந்தது. கிருஷ்ணர் நின்ற இடத்துக்கு கீழே ஒரு சாவி துவாரம். அதை திறக்கவும் ஒரு பெட்டியின் பேட்லாக் மூடி தெரிந்தது. பேட்லாக்கை விலக்கி பெட்டியின் மூடியை திறந்தாள். தங்கப்பாளமா அது? செவ்வக செவ்வகமாய் வெளிச்சப்பட்டையாய் ஜொலிக்கிறதே. அமலா வியந்து விறுவிறுத்து கண்களை இமைக்க மறந்த அந்த நொடிகளில் பூஜை அரைக்கதவு தட்டப்படும் சப்தம். அமலா வினாடியில் சகலத்தையும் இழுத்து மூட ஆரம்பித்தாள். கிருஷ்ண விக்கிரகத்தை தூக்கி நிறுத்தி அதன் காதுக்குள் சாவியை போட்டு மூடிவிட்டு ஒன்றும் தெரியாதவள் போல் அரைக்கதவை திறந்தாள். அறையின் மறுபக்கத்தில் கல்யாண். நீங்களா? அமலாவிடம் ஸ்லாகிப்பு. வேற யாருன்னு நினைச்சீங்க? இல்லை, யாராவது வேலைக்காரங்களான்னு பார்த்தேன். ஆமா, பூட்டிக்கிட்டு உள்ள என்ன பண்றீங்க?
தியானம். ரொம்ப சந்தோஷம். இந்த பூஜை அறையை திறந்தே பல வருஷம் ஆச்சான். இப்போ இதில் தியானம் அது இதுன்னு நடக்கிறத நினச்சா சந்தோஷமா இருக்கு. Keep it up. பாராட்டி விட்டு அப்பால் நகர்ந்தான் கல்யாண். நேரே தன் அறைக்குள் போய் விழுந்தான். அங்கே காத்திருந்தாள் மீனா. கூடவே நிஜ அமலா. நிஜ அமலா முகத்தில் வண்டி வண்டியாய் பீதி. ஆசிரமத்துக்கு அப்பால் இத்தனை பெரிய வீடு வசதி என்று எதையும் கனவில் கூட கண்டிராத பீதி அது. ஏன் கல்யாண், என்ன பண்றா அந்த போலி? தியானம் பூஜைன்னு காதுக்கு பூ சுத்துறா. பூஜை அறையில் அவளுக்கு தேவையான ஏதோ ஒன்று இருக்கணும். எதுவா இருக்கும்? அப்பா கிட்ட பேசினா ஏதாவது ஐடியா கிடைக்கலாம். அக்கா, நீ தான் அமலான்னு காட்டிக்காத. அப்பாவை பார்த்துக்க வந்த நர்ஸுன்னு சொல்லிடுறேன். அப்பாவுக்கு நல்ல துணையா இருந்து அவரை ஜாக்கிரதையா பார்த்துக்கோ. நாங்கள் அந்த போலிக்கு ஒரு வழி பண்றோம். அமலா முகத்தில் அதை கேட்டு ஒரு பக்கம் சந்தோஷம், மறுபக்கம் மிரட்சி. குப்தா தூக்க மாத்திரை உதவியோடு தூங்கிக் கொண்டிருந்தார். மூச்சுக்காற்றில் குப்பென்ற மருந்தின் நெடி. அவரது அறைக்குள் மூவரும் நுழைந்தனர். மீனா அவரை எழுப்ப முயன்று தோற்றுப்போனாள். அமலாவின் பார்வையோ அவர் மேலேயே இருந்தது. தன்னை இந்த உலகுக்கு இழுத்து வந்த காரணக்கர்த்தா ஒரு குப்பை தொட்டியில் விட்டெறியும் அளவுக்கு கொடூர மனம் கொண்டவராய்வர். அமலா இமைகள் படபடக்க பார்த்தாள். மீனா அவள் அருகில் சென்று வாஞ்சையாக கையை பற்றி குப்தாவின் படுக்கையில் ஒரு ஓரமாக அமர வைத்து அப்பாவை காட்டினாள். காட்டும்போது கண்களில் ஈரப்பசை. அப்பா இப்ப ரொம்ப நல்லவர் என்றாள் மெலிதான குரலில். கல்யாண் அந்த காட்சியை பார்த்து நெகிழ்ந்து போனான். ப்ளீஸ், இனிமே அப்பாவுக்கு துணையாயிரு. இது இனிமே உன் வீடு. இங்கே இருக்கிறதெல்லாம் உன் சொத்து. கல்யாண் நெகிழ நெகிழ பேசுவதை கண்கள் பணிக்க அங்கீகரிக்கிறாள் அமலா. நான் ரொம்ப கொடுத்து வச்சவ. அவளிடமிருந்து பதில் கருத்து. ஆமோதித்தது காலிங் பெல். யாருன்னு பாரு மீனா. கல்யாணின் கட்டளையை தொடர்ந்து எட்டி பார்த்தாள். ஒரு முப்பது வயது குறுந்தாடி இளைஞன், கைவசம் சூட்கேஸ், ஹோல்டால் பேக் சகிதம். யார் நீங்க? I am Viswam, அமலாவோட ஃப்ரெண்டு. அவன் சொல்லும் போதே போலி அமலாவும் பூஜை அறையை விட்டு வந்துவிட்டாள். ஹாய் விஸ்வம் என்று அவனை பெரிதாக வரவேற்றாள். இவரை உனக்கு தெரியுமாக்கா? நல்லா தெரியும், ஆசிரம பழக்கம். வா விஸ்வம், நம்ம மாடிக்கு போவோம். போலி விஸ்வம் என்னும் அந்த குறுந்தாடியை உரசியபடி மாடிப்படி ஏறுவதில் மீனாவுக்குள் திராவகம் கரைந்தது. படி ஏறும் அவள் கிசுகிசுப்பாக அவன் காதோரம் கேட்டான். தங்கம் பத்திரமா இருக்குதானே? இருக்கு விஸ்வம். செங்கல் செங்கலா எத்தனை கட்டிங்க, அடேங்கப்பா. வாயை பிளக்காத, இன்னைக்கு ராத்திரியே அதை இங்கேருந்து கிளப்பி ஆகணும். சோமன் நம்பியார் கட்டளை இது. நோ ப்ராப்ளம் விஸ்வம். குப்தாவுக்கு வழக்கத்துக்கும் மாறா நிறைய ஸ்லீப்பிங் டேப்லெட்ஸு தந்து தூங்க பண்ணியிருக்கேன். நாளைக்கு காலையில் அந்த ஆள் கண் விழிச்சா அதிகம். சோமன் நம்பியாரோட பிளான்ல முதல் குறி தங்கம், அடுத்த குறி கோடி கோடியான கருப்பு பணம். அதையும் எடுத்துட்டு போயிடணும். முடியும் தானே? நிச்சயம். போலி அமலாவின் உத்தரவாதத்தை தொடர்ந்து விஸ்வம் எனும் அந்த குறுந்தாடி அறையின் மெத்தென்ற படுக்கையில் விழுந்தான். நான் நல்லபடி வந்து லாக்காகிட்டதை சோமனுக்கு சொல்லணுமே என்றான். சொல்லிட்டா போச்சு. போலி தொலைபேசியை நெருங்கி திருகத் தொடங்கினாள். விஸ்வம் ரிசீவரை வாங்கிக் கொண்டான். நடுவில் கல்யாண் காது கொடுத்து கொண்டிருப்பது தெரியாமல்.
நிழலாய் வருவேன் அத்தியாயம் பதினொன்றை கேட்க தொடர்ந்து இணைப்பில் இருங்கள். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.